எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். First global market. Global மார்க்கெட்டை பொறுத்தவரையும் நேற்று ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் ஆயிருச்சு. ஸோ நல்ல ஒரு க்ளோசிங்கில் தான் இருந்துச்சு. நம்ம மார்க்கெட் இன்றைக்கும் ஒரு ஆல்மோஸ்ட் 80 பாயிண்ட் கிட்டே கேப் அப் தான் ஓப்பன் ஆச்சு. எதுக்கு டெய்லி கேப் அப் ஆகுதுன்னு தெரியல. இது ஆல்மோஸ்ட் இன்றைக்கி ஓப்பன் ஆனோடனே ஃபஸ்ட்டு 3 நிமிஷத்துலேயே கீழே வந்துருச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட்டு ஓவராலாக டே ஃபுல்லாக கன்சாலிடேஷன் தான். பட் கடைசியில் டேவோட லோவில் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. நேற்று டேவோட ஹையில் ஓப்பன் ஆகி அதுக்கேற்ற மாதிரியே கேப் அப் ஆச்சு. நாளைக்கு என்ன ஆக போகுதுன்னுலாம் தெரியல. மார்க்கெட்டு நல்ல ஒரு கன்சாலிடேஷனு. ஏன்னா கண்டினியூஸாக 2 நாள்லேயே மார்க்கெட் ஆல்மோஸ்ட் 600 பாயிண்ட் ஏறி இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு consolidation. Next bank Nifty. Bank Nifty அதே மாதிரி தான் கேப் அப் ஓப்பனிங்கே கொஞ்சம் நேரத்தில் கீழே வந்துட்டு டே ஃபுல்லாக கன்சாலிடேஷனு. அதே மாதிரி இன்றைக்கி ஃபின் நிஃப்டி எக்ஸ்பைரியும் இருந்துச்சு. ஃபின் நிஃப்டி எக்ஸ்பைரி வந்து ஆல்மோஸ்ட் டீசெண்டான எக்ஸ்பைரி தான் சொல்லணும். சின்ன ஒரு ஸ்பைக் இருந்துச்சு. பட் அது இந்த நேரத்தில் தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு 1 மணிக்கு போல் ஒரு சின்ன ஸ்பைக் இருந்துச்சு. பட் வழக்கம் போல தான் மார்க்கெட்ஸ்லாம் எதுவும் பெருசாக மூவ் ஆகலை. பட் ஸ்டில் இருந்தாலும் ஆப்ஷன்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது. இந்த இஷ்யூ ரீசெண்ட் டேஸில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு லாஸ்ட்டு ஒரு வருஷமாகவே இந்த இஷ்யூ இருக்குது. பட் இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். ஆக்சுவலாக நான் இன்றைக்கி ஒரு கால் ஆப்ஷன் வச்சுருந்தேன், பை பண்ணி வச்சுருந்தேன். 18 ரூபாவில் இருந்துச்சு. புஷ்க்குன்னு ஒரு 70 ரூபா கிட்ட போயிருச்சு. ஆல்மோஸ்ட் 65 ரூபாய்க்கு போயிருச்சு. இத்தனைக்கும் இதை நான் லாங் ஸ்டேடல் தான் பை பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 21,350, 21 சாரி 350 புட்டு கால் ரெண்டும் பை பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கு ஏற்ற மாதிரி பேங்க் நிஃப்டியில் செல் பண்ணி வச்சுருந்தேன். ஆக்சுவலாக இந்த ஸ்பைக் ஆகும்போது நல்ல ஒரு ப்ராஃபிட் காமிச்சிது. பட் நான் எக்ஸிட் ஆகலை. ஸோ 60 ரூபா தான் ஸ்பைக் ஆயிடுச்சு. ஒரு 100 ரூபாய்க்கு மேலே ஸ்பைக் ஆகலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா எப்படி இருந்தாலும் காஸ்ட் டு காஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஆக்சுவலாக நான் ஒரு 12 மணிக்கு எடுத்திருப்பேன். 12 மணிக்கு எடுத்து 1 ஹவர்லேயே ஸ்பைக் ஆயிடுச்சு. பட் நான் எதுவும் புக் பண்ணல, விட்டுட்டேன். நான் பெருசாக எதாவது மூவ் ஆனால் க்ளோஸ் பண்ணிக்கலாம், இல்லைனாலும் காஸ்ட் டு காஸ்ட்டில் க்ளோஸ் ஆகிடும்னு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வச்சுருந்தேன். பொசிஷன் டிகே ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸ்டில் சும்மா இதை ட்ரை தான் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஸ்பைக் ஆகிறதெல்லாம் கொஞ்ச நேரம்னா அது இன்னும் ஸ்பைக் நின்றா தான் நம்ம வந்து அதை கரெக்டாக எடுத்துகிட்டு வர முடியும். பட்டு ஸ்பைக்லாம் லைக் இது வரையும் மிட் கேப்பில், அதுக்கப்புறம் நிஃப்டி, சென்செக்ஸ் இதில் மட்டும்தான் நல்ல ஸ்பைக் வந்திருக்கு. பேங்க் நிஃப்டிலையும் ஃபின் நிஃப்டிலையும் எனக்கு தெரிஞ்சு பெரிய ஸ்பைக் வரல. லைக் மிட் கேப் நிஃப்டிலாம் வந்த அளவுக்கு பெரிய ஸ்பைக் வரல. பட் வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் லைக் ஒரு இண்டெக்ஸில் வருது அப்படின்னா இன்னொரு இண்டெக்ஸ்க்கு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. பட் இது நிறைய பேர் நிறைய ரீசன் சொல்கிறாங்க இந்த மாதிரி ஸ்பைக்குக்கு. பட் நம்ம அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்றதை நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தப்பிக்க தான் எல்லோரும் ட்ரை பண்ணுவாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி யார் வேணால் மாட்டிக்கலாம். பட் இது வரத்துக்கெல்லாம் காரணம் என்னென்னா, முன்னாடிலாம் ஆப்ஷன் ஃப்ரீஸ்லாம் இருந்துச்சு 2021லலாம். பட் ஆப்ஷன் ஃப்ரீஸ்லாம் எவ்வளோ பேர் பார்த்துருப்பாங்கன்னு தெரில. நானே பர்சனலாலாம் மாட்டியிருக்கேன். 10 ரூபாய்க்கு ஆச்சு ஆப்ஷன் 100 ரூபாயில் போயிட்டு ஆப்ஷன் ஃப்ரீஸ் ஆகிடும். நினச்சா கூட எக்ஸிட் ஆக முடியாது அந்த ஆப்ஷன்லேருந்து. மார்க்கெட் பாட்டுன்னு கீழே போயிட்டே இருக்கும், அடுத்த ஃப்ரீஸ்க்கு போயிடும். ஸோ அந்த அளவுக்கு ஃப்ரீஸ் ஆகி ஃப்ரீஸ் ஆகி ஓடும். ஸோ அதெல்லாம் சால்வ் பண்ணுறதுக்காக தான் 1% ஃப்ரீஸ்லேருந்து NSE 2021ல 2.5% வரையும் ஃப்ரீஸை எடுத்து விட்டாங்க. ஸோ ஃப்ரீஸ் இஷ்யூலாம் சால்வ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் SLM issue வந்துச்சு. SLM order போட்டால் ரேண்டம் ப்ரைஸில் எக்ஸிக்யூட் ஆகுது. ஸோ அதையும் NSE வந்து அந்த ஆர்டர்ஸை ரிமூவ் பண்ணி அதையும் சால்வ் பண்ணாங்க. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லைக் இந்த மாதிரி சடன் மூவ் கொடுக்குது. ஸோ இதனால் நிறைய பேர் ட்ரேடிங் அவாய்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் என்எஸ்சி இதுக்கும் ஒரு சொல்யூஷன் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்பப்போ நம்ம ஏதாவது சால்வ் பண்ணணும்னு நினைப்போம், புதுசு புதுசாக இஷ்யூ வரும். ஸோ அந்த மாதிரி தான் என்எஸ்சிக்கும். பட் அதை நிறைய பேர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு அதை யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ நம்ம அதை மாட்டினோம் அப்படின்னா நம்மளுக்கு தான் அது தலைவலி. ஸோ பார்ப்போம் இது எப்போ சால்வ் பண்ணுறாங்க அப்படின்னு. பட் இது ஒரு ரொம்ப கஷ்டம் தான். லைக் நீங்கள் எஸ்எல் போட்டு வச்சிருந்தாலும் அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி நான் லாஸ்ட் பண்ணும்போது நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் எஸ்எல் போட்டிருக்கலாம், லைக் எஸ்எல்ல ஒயிட் ரேஞ்சில் வச்சிருக்கலான்னு. பட் நிறைய பேர் அண்டர்ஸ்டாண்டே பண்ணிக்க மாட்டாங்க ப்ராப்ளம் என்ன நடக்குது அப்படின்னு. ஸோ ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அன்றைக்கி அந்த ஆப்ஷன் 9 ரூபாயில் ட்ரேட் ஆயிருந்துச்சு. நெக்ஸ்ட் டிக்கே அந்த ஆப்ஷனுக்கு 62 ரூபா தான். அதுக்கு அடுத்த டிக்கு 120 ரூபா, அதுக்கு அடுத்த டிக்கு 210 ரூபா, அதுக்கு அடுத்த டிக்கு 200 சம்திங். ஸோ நீங்கள் போயிட்டு tick by tick data 1 செகண்டுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ப்ரைஸ். ஸோ நீங்கள் எவ்வளோ பெரிய ஒயிட் ரேஞ்ச் போட்டிருந்தாலும் அதை அடிக்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு டிக்குக்கு அது 50 ரூபா வேரியேஷனில் போயிட்டுருக்கு. ஸோ நடுவில் இருக்க ஆர்டர்லாம் எக்ஸிக்யூட் ஆகணும்னு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. ஈவன் நீங்கள் ஸ்ப்ரெட் 5 ரூபாவில் போட்டாலும் 10 ரூபாவில் போட்டாலும் அது எக்ஸிக்யூட் ஆகாது. பட் அதெல்லாம் போடுறது பெட்டர் தான். பட் ரீசன் ஃபார் இது வந்து இதுதான் தான். ஸோ நம்ம பார்க்குறதுக்கு லைக் அது பொறுமையாக தான் மூவ் ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியும். பட் நீங்கள் போயிட்டு tick by tick data analyse பண்ணீங்கன்னா தெரியும் லைக் எப்படி டிக் ஆயிருக்குன்னு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி பார்க்கும்போது இன்றைக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபின் நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 18 ரூபாவில் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் சம்திங். புட் ஆப்ஷனில் call option, so sorry call option இல்லை புட் ஆப்ஷனு பார்த்தீங்க அப்படின்னா கேண்டலில் பார்க்கும்போது என்ன தெரியும் அப்படின்னா 18 ரூபா 15 ரூபாவில் அந்த ஆப்ஷன் 60 ரூபாய்க்கு போயிருக்கும் தெரியும். பட் 60 ரூபாய்க்கு எத்தனை இடத்துல நின்று போச்சு அப்படின்றது இப்படி பார்த்தா தெரியாது. Tick by tick data analyse பண்ணால் தான் தெரியும். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா 15 ரூபாலேருந்து நெக்ஸ்ட் 25 ரூபாய்க்கு போயிட்டு அடுத்தது 60 ரூபாய்க்கு போயிட்டு திரும்பி 20 ரூபாய்க்கு வந்துட்டுருக்கலாம். ஸோ அது எப்படி போச்சு, எத்தனை செகண்டில் போச்சுன்றது தான் மேட்ரு. அதுவும் இல்லாமல் நீங்கள் எக்ஸிட் பண்ணும்போது அந்த ப்ரைஸில் விழுந்துருச்சா அப்படின்றது நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது. எங்கே போய் எக்ஸிட் ஆக போகுது, நம்மளே ஒரு பேனிக்கில் தான் எக்ஸிட் பண்ணுவோம். ஏன்னா அது 100 ரூபாய்க்கு டிக் ஆனது அடுத்த டிக்கு 200 ரூபாய்க்கு போகலாம், அதுக்கு அடுத்த டிக்கு 1000 ரூபாய்க்கு கூட போகலாம். எதுவுமே வந்து லைக் இதோட நின்றுடணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஸோ பார்ப்போம் இதெல்லாம் எப்போ சால்வ் ஆகுதுன்னு. பட் ஸ்டில் ப்ராப்ளம் லைக் நேற்றும் பார்த்தீங்க அப்படின்னா மிட் கேப் நிஃப்டி லைட்டாக டிக் ஆச்சு கால் சைடில். இன்றைக்கும் அதே மாதிரி பெரிய டிக் இதில் ஃபின் நிஃப்டியில். பட் ஆனால் பெரிய டிக்குன்னும் போது ரேஞ்ச் கொஞ்சம் சின்னது தான். பட் ஸ்டில் இருந்தாலும் இது பெரிய ப்ராப்ளம் தான். பார்ப்போம் எப்போ சால்வ் ஆகுது. Next open interest. Open interest வந்து ஆல்மோஸ்ட் 22,400 கால் ஆப்ஷன் கொஞ்சம் இன்றைக்கி எழுதியிருக்காங்க. நேற்று வரையும் பெருசாக கால் ஆப்ஷன்ஸ் இல்லை. பட் மார்க்கெட் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்லோவான ஒன்றையும் கொஞ்சம் ஹெவியாக அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் புட் ஆப்ஷன்ஸ் இன்றைக்கி பெரிய ரைட்டிங்லாம் இல்லை, பட் சின்ன ஒரு அடிஷன் தான். ஆல்மோஸ்ட் 22,300 இருக்குது. ஸோ இப்படி தான் இருக்குது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட். நாளைக்கு வந்து பேங்க் நிஃப்டி எக்ஸ்பைரி வேறு இருக்குது. ஸோ பேங்க் நிஃப்டி எக்ஸ்பைரியை பொறுத்த வரையும் கால் ஆப்ஷன் ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி கொஞ்சம் டீசெண்டான புட் ரேட்டிங்கும் இருந்திருக்கு பேங்க் நிஃப்டியில். ஸ்டேடல்ஸ் 48,000 இருக்குது. பேங்க் நிஃப்டி 47,500லேருந்து 48,300க்குள்ளே எங்கன்னா க்ளோஸ் ஆகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எங்கே க்ளோஸ் ஆகுது அப்படின்னு. மார்க்கெட்ஸ் ரெண்டுமே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் ஆல்மோஸ்ட் 48,000 கிட்ட க்ளோஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் வந்து நிஃப்டி வந்து 22,360 கிட்ட க்ளோஸ் ஆயிருக்கு.
இந்தியா விக்ஸ் இன்னைக்கு வந்து சூப்பராக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். 20% டவுனு. ஸோ இது நான் சிங்க்லேயே தான் போயிட்டுருக்கு. பெருசாக லைக் ப்ரீமியம்ஸும் அந்தளவுக்கு இல்லை. இன்றைக்கி கம்ப்ளீட்டாக இந்தியா விக்ஸ் டவுனு. யாரும் பெருசாக எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆல்மோஸ்ட் 9.9க்கே லோக்கு போச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ 9.86க்கே போயிருக்கு. யூஸ்வலாக இந்த மாதிரி இந்தியா விக்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா புல் மார்க்கெட் அப்படின்றத தான் சொல்லுவாங்க. ஸோ அதிகமாக இருந்துச்சுன்னா மார்க்கெட் வாலடைலிட்டியாக இருக்கும், கிராஷ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இது என்ன இண்டிகேட் பண்ணுதுன்றதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியல. ஸோ இந்த இண்டெக்ஸ் சாரி இந்த இந்தியா விக்ஸ் கேல்குலேஷன் வந்து வெரி பேசிக் கேல்குலேஷன் தான். பட் பேசிக் கேல்குலேஷன்லாம் அந்த பிளாக் சோல் ஃபார்முலா மாடல்லாம் வந்து ரொம்ப பெரிய கேல்குலேஷன். பட் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா பையருக்கும் செல்லருக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது மந்த்லி ஆப்ஷனில். பிட்டிங்கில் டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருந்தால் இந்தியா விக்ஸ் ஏறும், பிட்டிங்கில் டிஃப்ரென்ஸ் கம்மியாக இருந்தால் இறங்கும், அவ்வளோதான். ஸோ அப்படின்னும் போது செல் பண்ணுறவங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக மந்த்லி ஆப்ஷனை செல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத தான் இந்த இந்தியா விக்ஸ் எனக்கு தெரிஞ்ச வரையும் லைக் இண்டிகேட் பண்ணுது. பட்டு கரண்ட் வீக்குக்கும் இந்த விக்ஸுக்கும் சம்மந்தமே இல்லை. பட் ஸ்டில் இருந்தாலும் மார்க்கெட் பெரிய மூவ் கொடுக்காது அப்படின்றத தான் இது இண்டிகேட் பண்ணுது. பட் மார்க்கெட்டு மந்த்லி வைஸில் வேணால் பெரிய மூவ் கொடுக்காம இருக்கலாம். பட் மந்த்லி கூட அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா 600 பாயிண்ட் கீழே போயிட்டு திரும்பி 600 பாயிண்ட் ஆல்மோஸ்ட் மேலே வந்துருச்சு. பட் யார் அந்த பொசிஷனை ஹோல்டு பண்ணுவா மந்த்லியில் அப்படின்றதும் கேள்வி தான். பட் பார்ப்போம், லைக் ஸ்டில் விக்ஸ் எங்கே தான் போகுது அப்படின்றது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இது என்ன இண்டிகேட் பண்ண போகுது அப்படின்னு. ஏன்னா மோஸ்ட்லி எல்லாரும் வந்து விக்ஸ் ஓரளவுக்கு 15க்குனா அது வரும் அப்படின்னு தான் எதிர்பார்த்துருப்பாங்க இந்த வாலடைலிட்டியில். பட் அது வேறு டைரக்ஷனில் போயிட்டுருக்கு. பட் இது இப்படி இருக்கும்போது மோஸ்ட்லி எட்ஜ் பண்ணி ட்ரேட் பண்ணுறது தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நேக்கடாக ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா ஒரு சின்ன மூவே போதும், ஈஸியாக ப்ரீமியம் ஸ்பைக் ஆகிடும், நம்ம மாட்டிப்போம். ஸோ அதனால் கொஞ்சம் இதையும் பார்த்துங்க, வேறு ஒன்றும் கிடையாது. நெக்ஸ்ட்டு நம்ம பொசிஷனுக்கு ஃபஸ்ட்டு போவோம். ஸோ நம்ம பொசிஷனை பொறுத்த வரையும் ஆல்மோஸ்ட் நேற்று வச்சு இந்த பொசிஷனே தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி எக்ஸ்ட்ரா அடிஷன் அப்படின்னும் போது ஒரே ஒரு திரும்பி புட் கேலண்டர் ஒன்று போட்டு வச்சுருக்கேன். ஸோ அந்த கேலண்டரில் ஒன்றும் ப்ராஃபிட்லாம் வரல. பட் ரன் டைமில் ஒரு 20,000 ரூபா வரையும் இதில் ப்ராஃபிட் வந்துச்சு, 25,000 ரூபா வரையும் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். பட் க்ளோசிங்கில் மார்க்கெட் கீழே வந்துட்டனால அதில் வந்த ப்ராஃபிட்லாம் போயிருச்சு. ஆல்மோஸ்ட் இப்போதைக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டில் ஒரு 1000 ரூபா கிட்ட ப்ராஃபிட்டில் போயிருக்கு. பார்த்தீங்க அப்படின்னா காலைல ஓப்பனிங் ஆகி கொஞ்சம் நேரத்துலேயே இந்த புட் கேலண்டரை போட்டேன். ஏன்னா அப்சைடில் போனால் அப்படின்னா ப்ராஃபிட்டை நிறுத்தி வைக்கிறதுக்கு, லைக் லாஸ்ட்டில் போகாமல் இருக்கிறதுக்காக இதை போட்டு வச்சிருந்தேன். ஓவராலாக பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டியில் இதான் பொசிஷனு. ஸோ இங்கே பார்க்கும்போது ஆல்மோஸ்ட்டு இது இப்படி தான் இருக்குது. நேற்று வரையும் பொசிஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த 500 இன்றைக்கி நியூ அடிஷன், இதை தூக்கி விட்டுறேன். ஸோ 500 பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இன்றைக்கி ஆட் பண்ணது. ஸோ நேற்று வரையும் ஒரு அயன் ஃப்ளை இருந்துச்சு. அது பழைய அயன் ஃப்ளை 900 எடுத்த அயன் ஃப்ளையை அதுக்கே நான் இன்னும் கொஞ்சம் முட்டு கொடுத்துட்ருக்கேன். எவ்வளோ நேரம் முட்டு கொடுக்குறேன்னு நானும் பார்க்கலாம். ஸோ அதுக்கான ஒரு கேலண்டரை போட்டேன். ஸோ அந்த கேலண்டரையும் தாண்டி மார்க்கெட் இப்போ போயிருச்சு, 300 போட்ட கேலண்டரையும் தாண்டி. ஸோ இப்போதைக்கு என்ன பண்ணி வச்சிருக்கேன்னா, நேற்று ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு இந்த கிராஃப் வந்து நடுவில் ரெட்டு காமிச்சது. நான் நேற்றே சொல்லியிருந்தேன் இது கரெக்டாக கேல்குலேட் பண்ண தெரியலன்னு. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ஓரளவுக்கு கேல்குலேட் பண்ணுது. பட் ஸ்டில் எனக்கு தெரிஞ்சு இது தப்பு தான், இதோட கேல்குலேஷன், இந்த டூலோட கேல்குலேஷனு. ஸோ இன்றைக்கி ஓரளவுக்கு க்ரீனில் காமிக்குது, நல்லது தான். ஸோ இப்போதைக்கு ஆல்மோஸ்ட் இதையும் தாண்டி போயிருச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்கேன்னா இன்னொரு கேலண்டர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் இப்படி இருக்குது, இந்த ரேஞ்சில் நிற்கணும். ஸோ ரேஞ்ச் வந்து 300, டவுன் சைடு பிரேக் ஈவன் வந்து 220, 220, அப் சைடு பிரேக் ஈவன் வந்து 620. ஸோ அப்படி இப்படி பார்த்தா கூட ஒரு டீசெண்டான பாயிண்ட் இருக்குது. அப் சைடில் ஒரு 200 பாயிண்ட்டு, டவுன் சைடில் ஒரு சம்திங் இருக்குது. பார்ப்போம் எங்கே நிற்கிது அப்படின்னு. அதே மாதிரி வழக்கம் போல் இந்த இடத்துல ஒரு 50,000 ரூபா கிட்ட லாஸ் காமிக்குது. நடுவில் நின்றுருச்சு அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இது லாஸ் காமிக்கிறது 50,000 ரூபா லாஸ்லாம் வரக்கூடாது. பட் ஸ்டில் இருந்தாலும் சொன்ன மாதிரி தான், நேற்று சொன்ன மாதிரி தான் இந்த டூல் நாளைக்கு கூட ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ணுறோம்னு நினைக்கிறேன் கரெக்டாக. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி எதுவும் பெரிய ஐடியா எதுவும் கிடையாது. பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மார்க்கெட் இன் கேஸ் வந்து கீழே வந்துச்சு அப்படின்னா வழக்கம் போல் லைக் யாருன்னா புதுசாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நான் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுறது இதெல்லாம் புதுசு கிடையாது. நான் ரொம்ப காலமாக இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணியிருக்கேன். பொசிஷனல் ட்ரேட் பண்ணும்போது நான் மோஸ்ட்லி இப்படி தான் ட்ரேட் பண்ணுவேன், ஏதாவது லைக் நியூட்ரல் ஸ்ட்ராட்டஜி போட்டு ட்ரேட் பண்ணும்போது. ஸோ மோஸ்ட்லி என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னா இப்போதைக்கு வரையும் பெரிய கிளாரிட்டி இல்லை. பட் இன்கேஸ் மார்க்கெட்டு கீழே வந்துச்சு அப்படின்னா ஏதாவது ரிவர்ஸ் பையிங் தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ ரிவர்ஸ் பையிங்னா ஒன்றும் கிடையாது. ஆல்ரெடி என் கையில் ஒரு அயன் ஃப்ளை இருந்துச்சு. ஸோ அயன் ஃப்ளையோட எட்ஜ் பார்த்தீங்கன்னா 150ல் வச்சுருக்கேன். ஸோ கம்ப்ளீட் எட்ஜை தூக்கி மாற்றுறதுக்கு பதில் சம்திங் இந்த எட்ஜை ரிலீஸ் பண்ணிவிட்டு லைக் இந்த கேலண்டரோட இந்த எட்ஜை மாற்றிட்டேன் அப்படின்னா ஆல்மோஸ்ட் இங்கேருந்து 10 1/3 லைக் 30 லாட்ஸ் வச்சுருக்கேன். அதில் 1/3 மாற்றினேன் அப்படின்னா ஆல்மோஸ்ட் இந்த ஓட்டையே அடைஞ்சிரும். ஓட்டையே அடைஞ்சு பெருசாக வந்துடும். பட் பிரேக் ஈவனில் ஒரு சின்ன 100 பாயிண்ட்ஸ் போயிடும். அதுக்கு தான் நான் சொன்னேன், மார்க்கெட் கீழே வந்ததுக்கப்புறம் இதை பண்ணோம் அப்படின்னா ஸ்டில் பிரேக் ஈவன் வந்து அந்த 200 பாயிண்ட்ஸ் அப் சைடில் இருக்கும். பட் இப்போ பண்ணால் ஒர்க் அவுட் ஆகாது பெருசாக. பட் அதே மாதிரி இப்போ பண்ணும்போது 40,000 ரூபா காமிக்குது. அங்கே வந்ததுக்கப்புறம் பண்ணதுக்கப்புறம் ஒரு 30,000 ரூபா காமிச்சா காமிக்கும். லைக் 20,000 ரூபா போனாலும் போயிடும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். பட் ஸ்டில் லைக் கம்ப்ளீட்டாக லாட்டை ட்ரை பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே ரிஸ்கில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் நான் 1/3 சொன்னேன். பட் ஸ்டில் இதை நாளைக்கு பண்ணுவேனான்லாம் தெரில, ஜஸ்ட் ஒரு ஐடியா தான் சொன்னேன். கம்ப்ளீட் லாட்டை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ரிவர்ஸ் ஆச்சுன்னா ஹியூஜ் ப்ராஃபிட் வந்துடும். லைக் ஜஸ்ட்டு ஒரு 150 பாயிண்ட்டுக்கே 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா ப்ராஃபிட் வந்துடும். பட் ஆப்போசிட்டில் போச்சு அப்படின்னா 2.6 இந்த சைடும் லாஸ் வந்துடும். ஸோ பிரேக் ஈவனை உள்ளேருந்து ரிவர்ஸ் பையிங் பண்ணி எடுக்கலாம். பட் அதெல்லாம் வந்து டேரக்ஷனில் ரொம்ப ஷுவராக இருந்தீங்கன்னா அதெல்லாம் பண்ணலாம். பட் எனக்கு தெரிஞ்சு நம்ம அந்த மாதிரி எந்த பெட்டும் இப்போ பெருசாக எடுக்க போகிறதில்ல. பட் பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. இந்த பொசிஷனை க்ளோஸ் பண்ணணும்னு நினச்சிருந்தா இன்றைக்கே நான் நிறைய வாட்டி க்ளோஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா காலிலேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 5-6 வாட்டினாவது 20,000 ரூபா ப்ராஃபிட்டுக்கு போய் போய் போயிட்டே தான் இருந்துச்சு. பட் ஸ்டில் லைக் இந்த வீக் நான் எதுவும் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணல. எங்கே போய் முடியுதோ அங்கே போய் முடியட்டும் அப்படின்ற மாதிரி தான் மைண்ட் செட்டில் இருக்கேன். ஸோ அதுவே முடிஞ்சிச்சு அப்படின்னா அப்புறம் பார்த்துக்கலாம். அடுத்தடுத்த வீக்கில் ஜஸ்ட்டு 3-4 வீக் வந்தாலே போதும். லைக் ஈஸியாக கவர் பண்ணிட்டு வந்துடலாம் லாஸை. பட் கரெக்டான வீக்கு கரெக்டான டைமிங் செட் ஆகணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. ஸோ அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.